மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
என்ன மது இப்ப என்ன நடந்துச்சு? இப்ப மூஞ்சி தொங்க போட்டு கிடக்கு அப்படி நல்லா சிரிச்சு கலக்கலன்னு இரு.
எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? நம்ம வேற திருட்டுத்தனமாக தாலி கட்டிட்டோம். இப்போ எப்படி வீட்டுக்கு சொல்கிறது, என்ன பண்ணுறது? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவசரப்பட்டோமோன்னு தோணுது.
அதெல்லாம் கரெக்டா தான் பண்ணிருக்கோம். எப்படி எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, உங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க. இதுக்கு தேவையில்லாத வேலை. கல்யாணத்தை பண்ணிட்டோம்ல, இதுக்கப்புறம் நமக்கு டென்ஷன் இல்ல. இதுக்கப்புறம் உங்க வீட்லயும் சமாளிக்கணும், எங்க வீட்லயும் சமாளிக்கணும், அவ்வளவுதானே. எங்க வீட்டுல எனக்கு எங்க அப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க, பிரச்சனை கிடையாது. உங்க வீட்டுல உங்க அக்காவும் மாமாவும் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் என்ன விடு.
இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது. எங்கள் அப்பாவை நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குது. ஏற்கனவே அவருக்கு இப்போ தான் ஹார்ட் அட்டாக் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காரு. திரும்பவும் இந்த பிரச்சனை தெரிஞ்சுச்சுன்னா என்ன ஆகும் ஏதாகும்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எங்கள் அக்கா கூட எனக்கு சப்போர்ட் பண்ணுவாளான்னு தெரியல.
இங்க பாரு மது, தாலி கட்டிட்டு போனோடனே எல்லாரும் வீட்டுக்கு வாமா அம்மா மகளே மருமகனே மகளேன்னு சொல்லிட்டு ஆரத்துல எடுக்க மாட்டாங்க. எல்லாரும் கத்தத்தையும் செய்வாங்க. அப்புறம் போக போக ஏத்துக்குவாங்க. புரியுதா? கல்யாணம் நடந்துருச்சுல, இதுக்கப்புறம் நம்மளால என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண முடியாது. அதுக்காண்டி தாலி கட்டு போனோடனே எல்லாருமே வாமா வாமா வீட்டுக்குள்ள வாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வலது எடுத்து வச்சு சொல்லுவாங்க. ஐயா செய்வாங்க. இதெல்லாம் ஃபார்மாலிட்டி, அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது. இப்போ உங்க அப்பா நினைச்சு கவலைப்பட்டு இருப்பாரு தெரியுமா? என்னடா நம்ம பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, திரும்ப எப்படி மாப்பிள்ளை தேடுவதுன்னு கஷ்டப்பட்டு கிடப்பாரு. அவர் மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வரும். ஆனா வெளில காட்டிக்க மாட்டாங்க.
எங்கள் அம்மாவை நினச்சா அதுக்கு மேலே பயமாக இருக்குது. சும்மாவே எங்கள் அம்மா எடுத்ததுக்கெல்லாம் இதனால் நொட்ட சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல எனக்கு.
ஒன்னும் கவலைப்படாத. இத்தனை நாள் நீ தனியா இருந்தா பயந்துட்டு இருந்த, இப்பதான் உன் கூட நான் இருக்கே இல்ல, நான் பேசிக்கிறேன், நீ ஒன்னும் பயப்படாத. ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்கு போவோம், அதுக்கப்புறமா அங்க பிரச்சனையை முடிச்சுட்டு உங்க வீட்டுக்கு போவோம், சரியா?
இப்போ அங்கே உங்கள் வீட்டுக்கு போயிட்டு எப்போ எங்கள் வீட்டுக்கு போகிறது? இன்றைக்கே போயிடலாம்ல?
இன்னைக்கு எப்படி போக முடியும் அதோ? இன்னைக்கு அங்க போயிட்டு எங்க வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு மூணாவது நாள் உங்க வீட்டுக்கு போவோம். அப்புறம் போய் மெதுவா பேசிக்கிடுவோம். உடனே உடனே போய் பேசணும்னு வச்சுக்கேன், அதெல்லாம் எதுவும் செட் ஆகாது.
இல்லை, நான் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இன்னைக்குள்ளே வீட்டுக்கு போகணுன்னா வீட்டில் தேடுவாங்கல்ல என்னை காணான்னு சொல்லிட்ட பிறகு.
ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வந்தோம் அப்படி மறுபடியும் இருந்து போக சொன்னாங்க அப்படின்னு அடிச்சு விடு. ஏன்னா போன்ல சொன்னா அதிர்ச்சி ஆயிடுவாங்க. நேரில் போய் பேசிட்டாங்க எதா இருந்தாலும். இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம், புரியுதா?
ஐயோ எனக்கு பயமாக இருக்குது. ஃபோனில் எப்படி தான் பேச போகிறனோ தெரியல. அநேகமாக இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுவாங்க. என்ன கல்யாணம் முடிஞ்சிச்சா சீக்கிரமாக கிளம்பி வீட்டுக்கு வான்னு சொல்லுவாங்க.
சரி சரி வா, நம்ம இங்கேருந்து பேசிட்டு இருந்தா நேரம் ஆயிட்டு இருக்கு. அப்பதான் வேற வீட்டுல எதிர்பார்த்துட்டு இருக்கோம், வா போலாம்.
ம் சரி. ஏன் சுந்தர், உங்கள் வீட்டு நகையவே நான் போட்டு வரேனே, உங்கள் அம்மா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, நீ வா பேசாம, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
எப்படி கண்டுபிடிக்க மாட்டாங்க? இதெல்லாம் உங்கள் அம்மா நகை தானே?
இதெல்லாம் எங்க அம்மா நகை ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் எங்க அப்பா எடுத்து வச்ச நகை. எங்க அப்பா தான் கொடுத்து அனுப்பிச்சாங்க எல்லாத்தையும்.
அப்படியா? உங்கள் அப்பா ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க போலல.
ஆமா ஆமா, எங்க அம்மாவுக்கு ஆப்போசிட் அப்படியே எங்க அப்பா. எனக்கு சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா தானா ரொம்ப உயிர். எங்க அம்மா நல்லவங்க தான், என்ன கொஞ்சம் பணப்பை பிடிச்சி அலைவாங்க, வேற ஒண்ணும் இல்ல. மற்றபடி யாரும் கெட்டதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
அப்போ உங்கள் அக்கா எப்படி கேரக்டரு?
எங்க அக்கா வந்து பாதி எங்க அப்பத்தா குணம் இருக்கும், பாதி எங்க அம்மா குணம் இருக்கும். அவளை நல்லவனு சொல்ல முடியாது, கெட்டவனு சொல்ல முடியாது. அவ ரெண்டு கட்டான்.
ம் கூடி உங்கள் வீட்டில் யாருமே ஸ்டெடியான மைண்ட் கிடையாதா? நீயாவது ஸ்டெடியாக இருப்பியா, இல்லை நீயும் வீட்டில் போய் வேற மாதிரி பேசுவியா?
நான் ஸ்டெடியா மைண்டா இருக்க போய் தான் உன்னை கல்யாணம் பண்ணிருக்கேன். இல்லாட்டினா எங்க அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு எங்க அம்மா சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிருப்பேன், புரியுதா?
பண்ணிடுவ நீ என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவ?
ஏம்மா தாயே, இன்னைக்கு நம்ம கல்யாண நாள், இன்னைக்கும் சண்டை போடாத, பேசாம வா. நானே வீட்டுல போய் எப்படி சமாளிக்கணும்னு தெரியாம போய்க்கிட்டேன்.
என்னது, நீ தான் வீட்டில் நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், இப்போ எப்படி போய் சமாளிக்கிறதுன்னு தெரிலன்ற?
தாத்தா தாயே தெரியாம சொல்லிட்டேன் தாயே, நான் பாத்துக்கிறேன் வா.
யாத்தாடி யாத்தே, வெயில் என்ன இப்பயே இப்படி அடிக்குது. ஒரு கடை இன்னைக்கு போக முடியல, வைக்க முடியல. இந்த சின்ன கழுதையே கடைக்கு போனால் போகுதுகளா? இது யாரு? யாரோ புதுசாக கல்யாணம் முடிச்சவங்க மாதிரி போறாங்களே. நம்ம ஊருக்குள்ள யாரு நமக்கு தெரியாம? இந்த பையன் யாருன்னே தெரியல அடையாளம். இந்த பிள்ளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்காளே. இந்த பிள்ளை அட ஆமா, நம்ம ராணி கூட ஒருத்தி வருவாளே, அவ தங்கச்சி தானே இவ? ஆமா, அந்த குதிரை இருக்காரு பிள்ளை, அந்த பிள்ளை வேறு கூட. ஆ மாலினி தங்கச்சி தானே இவ, நீ பார்த்தமே. என்ன அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நமக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கவே இல்லை, ஒன்றும் இல்லை, என்னன்னு தெரியலையே. சரி போய் ராணிகிட்ட கேட்போம். நல்லா பழகுற ஆளுக வைக்கிற ஆளுக, ஆனா ஒரு நல்ல காரியத்துக்கு சொல்ற ஆளுங்க வாரு. ஆ எப்படி ஆளுகன்னு வாரு. காதுங்காது வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சிட்ட ஆளுகளே சொல்லாம கூட.
ஆ சொல்லுமா. ஆமாம் ஆமாம், இங்கே தான் உட்காந்துருக்கேன் வெளியில். ஆ வரண்டால தான் உட்காந்துருக்கேன். அவனா அந்த விளையாண்டுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட தான் உட்காந்துருக்கேன். யார் மாப்பிள்ளையா? இந்த பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்காரு. இன்னைக்கு இது இல்லை, ரிசல்ட் இல்லை. ஆமாம், ஊர் தலைவர் நிற்கிறார்ல, இவர் தான் வருவார். ஆமாம் ஆமாம், இருந்தாலும் ஒரு இந்த ப்ரொசீஜருக்கு நிற்க வைப்பாங்கல்ல, நம்ம வீட்டில் எதுக்கு யாரும் நிற்க மாட்டாங்க. ஆமாம் ஆமாம், ம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இந்த கையெழுத்து போடுறது அதுன்னு இருக்கும்ல, ஆ அதை முடிச்சுட்டு வருவார். ஏய் பார்த்து விளையாடுறாங்க பாருடா, பந்தத்துக்கு எங்கே போட்டான்னு பாரு. பந்து பந்தனா போய் எடுப்போ, நான் உனக்கு எடுத்து எடுத்து தருவாங்களா ஒரு ஆள், போ எடுத்து போ. இல்லைம்மா, அந்த இவன் தான் சேட்டை பண்ணிக்கிட்டு தெரியான், சும்மா ஒரு இடத்துல உட்கார மாட்டேன்றியான். பந்தை தூக்கி போட இவனுக்கு எடுத்து கொடுக்குற ஒரு ஆள் வேற. ஆமா, நீ சொல்ற மாதிரி என்ன வையாம இருந்தோம்னா ஒரு சொன்னி கேட்க மாட்டியான். இப்பயே பயங்கர சேட்டை வாழ்த்தனம் பண்றியான்.
அவங்க ஆத்தா கிட்ட பேசிக்கிருக்காளா? அவங்க ஆத்தா அங்க இருந்து போன்ல ஓதிக்கிருக்காளாக்கும்.
என்னம்மா? ஆ ஆமாம்மா, இன்னைக்கு தானே. ஆமா, இன்னைக்கு தான் கையெழுத்து போட்டு வருவாரு. ஆ அதெல்லாம் ஆராத்தி மாலை மரியாதை அதெல்லாம் செய்யாம விட்டுருவேனா? மொத மொதல் எங்கள் வீட்டுக்காரர் நிற்கிறாரு. அது எப்படி எப்பயுமே மாமா நிற்கிறப்ப மட்டும் எல்லா மரியாதையும் கொடுப்பாங்கல்ல, அவருக்கு எல்லா மரியாதையும் கொடுத்தானே ஆகணும். ஆ நான் செய்வேனாம்மா. அப்புறம்
என்ன சொல்ற அவங்க ஆத்தா? மாலான்றா மரியாதைன்றா ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே.
ஏம்மா அப்படி சொல்ற? அப்புறம் ஊர் தலைவராகி வராரு, அவருக்கு ஆராத்திலாம் எடுத்து மாலை மரியாதை செய்ய வேணாமா? வேணான்ற? ஆ ஆ அப்படியா, நீ அப்படி சொல்றியா? சரி சரி, நீ சொல்றதும் கரெக்டு தான். ஆமாம் ஆமாம், அவங்களா என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அவங்க வீட்டுக்காரனா மட்டும் ஆராத்தி எடுக்கிறது என்ன அது என்ன இதுன்னு எல்லாம் பண்ணுறாங்கல்ல.
ஏதோ அங்கம்மா பத்தி பேசுறா, என்ன பேசுறான்னு தெரிய மாட்டேங்குது சரியா.
ம் சரிம்மா சரிம்மா சரி, நீ சொன்ன மாதிரியே நானும் அமைதியாக இருக்கேன். என்ன அதே இந்த வீட்டு ஆளுங்க செய்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன். ம் சரிம்மா வைக்கிறேன், யாருனாலும் வந்துருவாங்க. ஆமாம், இந்த வீட்டில் செவுத்து கூட காது இருக்கும்.
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை? நீ பொறுமை பேசுற, அதனால தான் பயப்படுற. நல்லா பேசுனா நீ ஏன் பயப்பட போற? சாதாரணமா பேச வேண்டியதானே.
லே இங்கே வாடா, ஒரு இடத்துல உட்காந்து விளையாடுறாங்க வாடா, அடி வாங்க போற வாரு அப்படியே வா.
இதை இப்படி விடக்கூடாது. இதை போய் முதல்ல சம்மந்தி பாட்டிட்டே இல்லாட்டினா நம்ம அங்க மட்டும் சொல்லணும். பித்தாளை பாத்திரத்தை பூரா போட்டுவிட்டு வெளியில வாங்கி வைக்கணும். எல்லா வீட்டுல இப்ப எல்லாம் பூஜை ரூம்ல பூரா வெளியில தான் வாங்கி வைக்கிறாங்க. நம்ம வீட்டுல விளக்கு மட்டும்தான் வெளியில வச்சிருக்கோம். ஆமா, அந்த பித்தாளையே வளர்க்க முடியலன்ற வெளியில வாங்கி அப்புறம் என்ன செய்வ? அது ஒரு நிமிஷம் கரையேறு போயிரும்ல. எத்த பித்தாளத்தை ஒரு மாதிரியா கரையேறுன்னு போயிருது, விளக்க கஷ்டமா இருக்கு. வெளியில அப்படி இல்லை, விளக்கு நல்லா ஈஸியா போயிருது, நல்லா நல்லா அழகா இருக்கு. பிறகு என்ன, அந்த வீட்டுல கிடக்கல அந்த பழைய வெள்ளி பாத்திரமெல்லாம் அதெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு கூட அப்படியே போய் எடுத்து வர வேண்டியது அந்த பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாம். வீட்டில் இருக்க பொருளை கொண்டு போய் போடாட்டினா என்ன இருந்துட்டு போகுது? வெள்ளி பொருள் எல்லாம் போய் பொருளையும் போடக்கூடாது. வீட்டில் இருக்கிறதெல்லாம் தங்கத்தை கூட போட்டு எடுத்துடலாமே தவிர வெளியே போடக்கூடாது. அதுவும் இல்லாம அது ராச வண்டியும் பரமும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எடுத்த பொருளுக்கு பூராமே அந்த தட்டு, கிண்ணம், அந்த கரண்டி, டம்ளரு, இந்த நிறைய பாத்திரம்லாம் அதுகளுக்காக எடுத்தது. அதை போய் போடாட்டினா அது யாவது அர்த்தமாக அது பாட்டில் இருக்கட்டும். ஒரு சீட்டு கிட்ட போட்டு கூட எடுத்துட வேண்டியது. பிறகு என்ன, அப்படி கூட செய்யி. சீட்டு போட்டு எடுத்தீங்கன்னா பத்து மாசம் ஆகும். பத்து மாசம் வரைக்கும் உட்காந்துருப்பியா? அடுத்த மாசம் ஏழ்மையா இருக்கணாங்கன்னா அதை எடுத்து கொண்டு போய் கூட பேசாம எடுத்துட்டு வர வேண்டியதானே. அடுத்த மாதம் எங்கிட்ட எடுக்க முடியும்? அந்த இதுகளுக்கு இப்போ நகை எடுக்கிறதுக்கு செய்யறதுக்குலாம் காசு நிறையா செலவாகி போச்சு. பரமுக்கு பரமுக்குன்றேன் சின்ன பொண்ணுக்கு எடுத்தது, அப்புறம் அந்த அந்த பிள்ளைகளுக்கு பிரேம்குமாருக்கு எடுத்தது, இந்த நாளைக்கு பிறந்த நாளைக்கு அந்த பையனுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்ல, இதுக்கே செலவு இந்த மாதம் நிறைய ஆகிப்போச்சு. அடுத்த மாதம் தோட்டத்துக்கு உரங்கரம்லாம் வாங்கணும் செய்யணும், வேலையாளுக்கெல்லாம் காசு கொடுக்கணும். அடுத்த மாதம் வாங்க முடியாது, அதுக்கு அடுத்த மாதம் கூட பார்ப்போம். என்ன பண்றீங்க மாமியா மருமகளும் இங்கே உட்காந்து ராமாயணம் படிக்கிறீங்களாக்கும்? ஆமா வாட்டி, இந்த பூஜை பொருள்லாம் விளக்கி தொடச்சி வச்சுக்கிறீங்க, நாளைக்கு வெள்ளிக்கிழமையில. ம் நீங்க விளக்க தொடச்சி கிளீன் பண்ணிட்டு உட்காந்துருக்க. அங்க என்னன்னா உன் குழந்தை மண்டாட்டி உங்களுக்கு எப்படி உழ வைக்கிறதுன்னு அவங்க ஆத்தா கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணிக்கிருக்கா. என்ன சம்பந்தி சொல்றீங்க? என்ன பேசிக்கிருக்காவ? அவ என்ன பேசினான்னு தெரியல, என்னமோ அவங்க ஆத்தாட பேசிக்கிருந்தா. அவ ஆத்தா என்னமோ சொல்லி சொல்லி கொடுத்துருக்கா அவருக்கு இவளுக்கு. இவ சும்மா இருந்தாலும் அவ ஸ்கூல் கொடுத்துட்டே இருப்பா அவங்க ஆத்தாகாரி. எனக்கு என்னமோ ஒண்ணும் சரியா படல. அவ பெரிய வேலை பண்றதுக்காக இங்க வந்திருக்கா அவள இருக்கு. அம்மாவும் மகளே நம்மளாலும் பேசிக்கிருப்பாங்க, நம்ம அதெல்லாம் போய் குத்தம் சொல்ல முடியுமா வாட்டியே? இவ இப்படித்தான் எல்லாத்தையும் இப்படித்தான் விட்டு விட்டு தலை மேல வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் ஐயோ அம்மான்னு கத்துவா. நான் அன்னைக்கே சொல்றேன், தலைவருக்கு அவன் நிக்க வை, பெரியவனை சின்னவன் நிக்க வேணாம்னு சொல்றேன். இந்த இவளு இவ புருஷனும் சேர்ந்ததே நின்னா நின்னுட்டு போட்டு நின்று போட்டுண்டா. இந்த இன்னைக்கு தலைவராகி வந்துருக்கேன். சும்மாவே அவன் ஆட்டாமத்தனம் தாங்க முடியாது. இன்னைக்கு புருஷன் தலைவர் ஆயிட்டா இவத்த நாள் என்னென்ன அட்டகாசமெல்லாம் பண்ண போறாளோ ஒன்னும் தெரியலவோ. ஆமா ஆமா, என்னமோ சொல்லிக்கிருந்தா. அவ என்ன செய்யறான்னு பாப்போம் அந்த குடும்பத்துல அப்படி எப்படி என்னமோ பேசிக்கிருந்தா. ஆனா எதை பத்தி பேசினா என்ன பேசினா ஒண்ணும் தெரியல. அவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க, நமக்கு என்ன வந்துச்சு விடுங்க. நம்ம கிட்ட எதனாலும் பேசி வந்தா நம்ம பேசிக்கிடுவோம். ஒண்ணுமே தெரியாம நம்மளா வந்து தேவையில்லாம போய் சண்டை எடுக்கக்கூடாதுல்ல.
ஏக்கா ஏக்கா உங்க குழந்தை வந்துட்டாருக்கா? எத்தா எத்தா உங்க மகன் வந்துட்டாரு.
இப்ப எனக்கு கத்தி கிடக்கா? தன்னால அவன் டெய்லி தானே வீட்டுக்கு பாத்தியா? இந்த வாரமா வெண்ணிலா, இந்த வாரம். கிட்ட வாங்க, என்ன உட்காந்துட்டு இருக்கீங்க? தம்பி இப்பதானே முத முத ஊர் தலைவராய் முத முத வந்திருக்காப்ல, போய் ஆராத்தி எடுக்கணும்ல, வாங்க போவோம். ஆமா, ஆராத்தி ஊராத்தி அது ஒண்ணுதான் கேடு, அது ரெண்டுக்கும் போ. எதுக்கு மதனி ஆராத்தியெல்லாம்? இல்லப்பா, முத முத இப்பதானே ஊர் தலைவராய் வந்திருக்கீங்க, ஊர் கண்ணெல்லாம் பட்டிருக்கும்ல, ஆராத்தி எடுக்கணும்ல.
ம் உங்க கண்ணே பெருங்கண்ணு, இதுல ஊர் கண்ணு வேறயா? இந்த வீட்டுல இருக்கவங்க கண்ணே பயங்கரமா பட்டிருக்கும் என் புருஷன் மேல.
ஆமா, இவன் பெரிய ஐஏஎஸ் எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டு வந்துட்டான். இவனுக்கு தன்னால ஆராத்தி வேற ஆராத்தி. அவ புருஷன் மரியாதை தட்டி பறிச்சிருக்கான், இவ ஒருத்தி அதை கூட மனசுல வைக்காம ஆராத்தி எடுக்கிறா அவர். எல்லாம் அவன் நல்ல குணம், அவன் நல்ல குணத்துக்கு அவன் நல்லா தான் இருப்பா சம்பந்தி, விடுங்க. ஆ போங்க தம்பி, போய் சாமி ரூம்ல சாமியை கும்பிடுங்க போங்க.
ஆ சரிங்க மதனி. இங்கே வர்றா, ஊர் தலைவரானது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது நம்ம குடும்பத்துக்கு எப்பயும் கிடைக்கிற மரியாதை தான், புரியுதா? நீ ஒன்றும் பத்து பேர் கூட நின்று போட்டி ஓட்டு ஒன்றும் ஜெயிச்சுட்டு வரல. வெற்றியை கொண்டாடுறதுக்கு ஆராத்தி எடுத்து மாலை ஓட்டு மரியாதை பண்ணி மாலை மரியாதை மட்டும் தலைவர் போஸ்டிங்க்கு முக்கியம் கிடையாது, புரியுதா? இந்த இடத்துல இருக்கிறவன் கரெக்டாக நடந்துக்கிறணும். ஊரில் ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, கரெக்டாக வந்து எப்படி செய்யணும் என்ன செய்யணும்னு கரெக்டாக முடிவெடுக்கணும், புரியுதா? நாளைக்கு நம்ம குடும்பத்து மேலே எந்த ஒரு பழி சொல்லு வந்துடக்கூடாது. அதனால கோளாறாரு. உங்கள் அண்ணன் இத்தனை வருஷம் எண்பட்டு நாள் எப்படி இருந்தியான், அவன் தலைவராக இருக்கப்ப ஊர் எப்படி இருந்துச்சு, கோயில் எப்படி இருந்துச்சு, அதே போல இருக்கணும், புரியுதா? நாலு பேருக்கு நல்லதை செய்யணும். அடுத்தவங்க வகுத்து அடிச்சு புடைக்கக்கூடாது, புரியுதா? நம்ம காசு கூட நாலு காசு சேர்த்து கொடுத்துடலாம், ஆனால் ஊர் காசை எதுலையும் கை வச்சிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும்.
எங்க வீட்டுக்காரர் என்ன ஊர் காசு கலைஞ்சிக்கிட்டா இருக்காரு, ஊர் காசெல்லாம் களவாண்ட வாங்கி தின்னுட்டு இருக்காரு. என்ன பேச்சு பேசுறீங்க? இல்ல என்ன பேச்சு பேசுறீங்க? அவர் மட்டும் தான் உங்களுக்கு மகனா? இவர் மகன் இல்லையா? இவர் உங்க மகன் தானே? இப்போ உங்களை மாத்தானே இருப்பாரு. என்னமோ அவரை மட்டும் திருட்டு பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஊர் காசு எடுக்கக்கூடாது, நம்ம காசு கூட கொடுத்துடணும் அப்படி இப்படின்றீங்க. என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? அவர் ஊர் தலைவர் ஆனது ஊர்ல கண்ணு போடுறதோ இல்லையோ, உங்க கண்ணே பற்றும் போல இருக்கே.
இங்கே வாரி, நான் உன்கிட்ட ஒன்றும் பேசல. நான் என் மகன்கிட்ட புத்திமதி சொல்லிக்கிருக்கேன். நீ எனக்கு குறுக்க நான் நான் வந்துருக்க? என் மகனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் எப்படிப்பட்டவனு. ஏன்னா அவன் என் மகன். ஆனால் கூட இருக்கே நீ, உடைத்த நம்ப முடியாது. உன் பேச்சு கேட்டு அவன் என்ன கோக்குமாக் பண்ணி விட்டேனா, அதுக்காகவே இந்த புத்திமதி, புரியுதா? அப்படி சொல்லுங்க சம்பந்தி, இவெல்லாம் மூக்க உடைக்கிற மாதிரி.
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நான் என்ன அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கேன் ஊர் காசு அடிக்கிறதுக்காக? நானும் பணக்கார வீட்டுல தான் வந்திருக்கேன். நாங்க ஒன்றும் பிச்சை எடுக்கிற குடும்பம் கிடையாது. உங்க மூத்த மருமக இருக்குல்ல, அதுதான் ஒன்றும் இல்லாத குடும்பம். நாங்க அப்படிலாம் கிடையாது. நாங்க நாங்க வசதிக்காரவங்க, உங்களை விட நாங்க வசதி தான். நாங்க ஒன்றும் அப்படி ஒன்றும் அடிச்சு போடுங்க, இப்படி போடுங்க, அப்படி போடுங்கன்னு சொல்லி கொடுக்க மாட்டேன். தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க.
இங்க பாருமா, உன்கிட்ட பேசினா நீ உன்னைய அளவுக்கு தான் பேசிக்கணும். தேவையில்லாம நீ எதுக்கு அங்கம்மாவை பத்தி பேசுற? அவ உன்னை பத்தி ஏதாவது பேசுறாளா? நாங்களே ஏதாவது பேசினா கூட அதை கண்டுக்கிற மாட்டேன்றா. அப்படிப்பட்ட பிள்ளைய வாயில வச்சு பேசுறியே, உனக்கு கொஞ்சமாவது வெக்கமா இருக்கா? இல்ல வெக்கம் இருக்கான்னு கேக்குறேன். சும்மா இருக்க நோண்டி நோண்டி விட்டுருக்க, நான் பாத்துக்கே இருக்கேன். அவளுக்கு வெக்கம் இருந்தா அவனுக்கு இதெல்லாம் செய்ய போறா? நம்ம மூத்தவர் வீட்டுல இருக்காரு, அவர் நிக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்றுப்பாள்ல, புருஷன் ஏத்தி விட்டுருக்க மாட்டாள்ல. அவ வெக்கம் கட்டவ தானே. இம்மா இப்ப எதுக்குமா வந்து வரவங்களும் சண்டையை போட்டு கிடக்கீங்க தேவையில்லாம? ஏய் என்னடா எங்களை தட்டி பேசுற? நான் உனக்கு தானே புத்திமதி சொன்னேன். ஏன் பெத்ததாய் மகனுக்கு ஒரு புத்திமதி கூட சொல்லக்கூடாதா? அதை கேட்கறது இவ யாரு? அவளை தட்டி வைக்க மாட்டேங்கிற. எங்க அம்மா என்கிட்ட தானே அறிவுரை சொல்றாங்க, நீ ஏன் கேட்கறேன்னு சொல்லி அதை விட்டு என்ன கேட்கற? சரிம்மா சரிம்மா, நீ சொன்ன மாதிரி நடந்துக்கிற, விடுமா, பேச்ச விடுமா.
சரி, இந்த வீட்டுல எதுவுமே பேச முடியாது. என்னமோ பண்ணி தொலைங்க போங்க.